நோய் தடை காப்பு மண்டலம். சண்டை செயல்கள். நம் சுற்றுப்புறத்தில் காணப்படும் கெடுதல் விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளால் நம் உடலை எப்பொழுதும் அச்சுறுத்துகின்றன. இந்த கிருமிகள் உடலை தாக்கி நுழைந்து நோய்களை உருவாக்குகின்றன. இவற்றிலிருந்து பாதுகாக்க நமது உடலில் சொந்தமாக தற்காப்பு ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. நமது தோல்தான் முதல் பாதுகாப்பு கேடயம். சில கிருமிகளால் வெற்றிகரமாக இந்த தடுப்பை தகர்க்க முடிந்தால் பின் நம் நோய் தடைக்காப்பு மண்டலம் அவற்றை கண்டறிந்து மிக விரைவாக வெளியேற்றுகின்றது. நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் பாகங்கள். இரத்த வெள்ளை அணுக்கள். பல பில்லியன் இரத்த வெள்ளை அணுக்கள் நம் உடலை நிணநீர் உறுப்புகள் மற்றும் இரத்தம் மூலமாக காவல் காக்கின்றது. இந்த இரத்த வெள்ளை அணுக்கள் எலும்பு மஜ்ஜையின் உள்ளேயுள்ள பெரிய எலும்பின் மூலம் உருவாகின்றது. நோய்வாய்ப்படும் போது இதன் எண்ணிக்கை 10 மடங்கிற்கு மேல் அதிகமாகி கிருமிகளுக்கு எதிராக போராடும் வேலையை செய்கின்றது. இரத்த வெள்ளை அணுக்கள் நம் இரத்தத்தின் ஒரு பகுதி என்பது நாம் அறிந்ததே. இவைகள் எலும்பு மஜ்ஜையில் உருவாகின்றன. இவைகள் லியூகோசைட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை உடல் திசுவின் மூலமாக சுதந்திரமாக திரிகின்றன. கெடுதல் விளைவிக்கும் கிருமிகள் நம் தொகுப்பினை நோக்கி படையெடுத்தால் இவைகள் அவற்றுடன் சண்டையிட்டுக் கொல்கின்றன. நிணநீர் மண்டலம். நிணநீர் என்னும் திரவம் இரத்த குழாய்கள் போன்ற குழாய்கள் மூலம் உடல் முழுவதும் சுற்றி வருகிறது. இந்த நிணநீர் உறுப்புகள் அல்லது நிணநீர் குழாய்கள் சிறிய குவிக்கப்பட்ட திசுக்களால் ஆனது. இவைகளே நிணநீர் சுரப்பி ஆகும். நிணநீர் திரவம். நிணநீர் மங்கலான தெளிவான திரவம். இவை செல்கள் மற்றும் திசுக்களுக்கும் இடையே இருந்து சேர்க்கப்படுகிறது. இவை நிணநீர் குழாய்களில் பாய்ந்து இறுதியில் பெரிய நிணநீர் குழாயில் முடிவடைகிறது. இந்த நிணநீர் இரத்த மண்டலத்தில் கலந்து காலியாகின்றது. நிணநீர் என்ன செய்கின்றது? இரத்தத்தைப் போலவே நிணநீர் சத்துள்ள உணவை அளித்து கழிவுகளை வெளியேற்றுகிறது. இரத்த வெள்ளை அணுக்களை எடுத்துச் சென்று கிருமி மற்றும் நோய்களுடன் சண்டையிடுகிறது. நிணநீர் சுரப்பிகள் இரத்த வெள்ளை அணுக்களால் நிரப்பப்பட்டு நிணநீரை சுத்தமாக்கி கிருமிகளை அழிக்கின்றது. இவைகள் இதயம் போல பம்ப் செய்து நிணநீரினை உடலைச் சுற்றிலும் தள்ளுவதில்லை. மாறாக நிணநீர் குழாய்களை சுற்றியுள்ள தசைகள் பிழியப்பட்டு நிணநீர் மெதுவாக பாய்கிறது. உடலின் தசைகள் சுறுசுறுப்பாக இருக்கும்போது மட்டுமே நிணநீர் நகரும். நோயுடன் போராடுதல்.
கிருமிகள் நம் உடலில் நுழைந்தால் நம்மை பலவீனமாக்கிவிடும். நமது உடலில் விதவிதமான இரத்த வெள்ளை அணுக்களான லிம்போசைட்டுகள், நியூட்ரோபில்கள் மற்றும் மேக்ரோபேஜ்கள் ஒரு படைக்கலன் போல் செயல்படுகின்றன. மேலும் மண்ணீரல் போன்ற உறுப்புகளும் சிறு கிருமிகளுடன் சண்டையிட தயாராக உள்ளன. இவைகளே நமது உடலின் நோய் தடைக்காப்பு மண்டலத்தினை உருவாக்குகின்றன. முதல் கட்ட தாக்குதல். எந்த வகையான கிருமிகளாவது உடலில் நுழைந்த உடனே இரத்த வெள்ளை அணுக்களான மேக்ரோபேஜ்களால் தாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மேக்ரோபேஜ்களும் கிருமிகளை சுற்றி வளைத்து அவற்றை இறுதியில் நிணநீர் சுரப்பிக்கு கொண்டு சேர்க்கிறது. அங்கே பிற இரத்த வெள்ளை அணுக்களான லிம்போசைட்டுகள் வேலை செய்கின்றன. லிம்போசைட்டுகள் ஆன்டிஜன் என்று சொல்லக்கூடிய வெளிப்பொருள்களின் வெளிப்பகுதியை ஆராய்ந்து எவ்வகை கிருமி என கண்டுபிடிக்கின்றன. லிம்போசைட்டுகள் பின்பு ஆன்டிபாடிஸ் என்னும் பொருளை உற்பத்தி செய்து அதே வகை கிருமியை கண்டு அதனுடன் ஒட்டிக்கொள்கிறது. மேக்ரோபேஜ்கள் பின்னர் கிருமிகள் மற்றும் ஆன்டிபாடிகளை அழிக்கின்றன. சில ஆன்டிபாடிகள் உடலில் தங்கிவிடுகின்றன. ஆகையால் மறுபடியும் இந்த கிருமிகளை அடையாளம் கண்டு விரைவாக அதன் மேல் செயல்பட முடிகிறது. நோய்களிலிருந்து பாதுகாக்கும் வழிமுறைகள். சில நோய்களிடமிருந்து வேக்சின் மூலமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். நாம் ஊசியின் மூலம் சில பலவீனமான கிருமிகள், குறிப்பாக நோயினை உண்டாக்கும் தன்மை உள்ளதை செலுத்தி நோய் தடை காப்பு மண்டலத்தை செயல்பட வைக்கலாம். இதன் மூலம் ஆன்டிபாடிகள் உருவாகி இந்த கிருமிகளை உடனடியாக அழிக்கின்றன. இவைகள் கிருமிகளின் உடலினை அடையாளம் கண்டு பின்பு வராமல் தடுக்கின்றன.